வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம மகாலட்சுமிக்கு உகந்ததாக நம்ம வந்து பணத்தை வந்து எப்படி வந்து பெருகிறது அப்படிங்கிறத நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனால் அந்த பணம் வர்றதை வந்து செலவழிக்காமல் எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பீரோ அப்படின்னு சொல்கிறதுல தான் வந்து நம்ம எல்லாருமே வந்து முக்கால்வாசி பணம் வந்து வைப்போம். பணம் புழங்குற இடம் அப்படிங்கிறது வந்து இந்த பீரோ தாங்க. அந்த பீரோவில் நம்ம வந்து ஒரு நரசிம்மர் படமோ இல்லை லக்ஷ்மி படமோ வச்சுட்டு அந்த இடத்துல பணம் வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பீரோவை வந்து எப்படி வச்சுக்கணும், எந்த திசையில் வச்சுக்கணுங்கிறத விட எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பீரோக்கு மேலே வந்து எப்பயுமே நம்ம நிறையா பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா திங்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ வந்து ஏதோ ஒரு ஃபைலு, மெடிக்கல் ஃபைலு, இல்லை டேப்லெட்டு, இல்லை ஏதோ ஒரு ஸ்டோரேஜ் பண்ணுற இடமா வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. பீரோ வந்து மேலே ஒரு கிளாத்தோ இல்லை வந்து ஒரு நியூஸ் பேப்பரோ விரித்து போட்டுட்டு எப்பயுமே வந்து நீட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மேலே எதுவும் படியாமல் வச்சுருந்தாலே வந்துட்டு நம்ம பணப்புழக்கம் வந்து அதிகரிக்குங்க. அதுதான் வந்து நான் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது அந்த துணியோ இல்லை வந்து அந்த பேப்பரையோ வந்து எடுத்து சுத்தம் பண்ணி திரும்பி வச்சிடணுங்க. அதே மாதிரி பீரோ வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ வந்து நகர்த்த முடியாத மாதிரி நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அதை அப்பப்போ வந்து கொஞ்சம் நகர்த்தி பின்னாடி இருக்கிற குப்பை, கீழே இருக்கிற குப்பையும் வந்து அப்பப்போ சுத்தப்படுத்தி பீரோவை வந்து நகர்த்தி நகர்த்தி வச்சா நமக்கு வந்து கண்டிப்பாக பணப்புழக்கம் வந்து ஜாஸ்தியாக தான் வரும். இந்த மூணு விஷயத்தையும் வந்து கடைப்பிடிச்சி பாருங்கள். இத்தனை நாள் நம்ம வந்து அது தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை செய்ய வேணாங்க. ஸோ பீரோக்கு மேலே வந்து எப்போவுமே எந்த பொருளையும் வைக்காதீங்க. வைக்காமல் மேலே வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு துணியோ இல்லை ஏதோ ஒன்று போட்டுட்டு வாரம் ஒருக்கா வந்து அந்த பீரோவை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை மாதம் ஒரு தடவையாவது வந்து பீரோக்கு மேலே க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நகர்த்தி நகர்த்தி க்ளீன் பண்ணுங்கள். இந்த மூணு விஷயத்தையும் நம்ம செஞ்சு பார்க்கலாங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வரும்னு நம்ம நம்பலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஏதாவது மாறுதல்கள் நடந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் நிறையா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.